பொதுமக்கள் மற்றும் தொழில்துறையினரிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையை திருச்சி மக்கள் எவ்வாறு எதிர்பார்த்திருக்கின்றனர் என்பது குறித்த கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் பக்ருதீன் நேரலையில் இணைகிறார். அவரிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பக்ருதீன், திருச்சி மாவட்ட மக்களை பொறுத்தவரைக்கும் இந்த மத்திய அரசின் பட்ஜெட்டை பொறுத்தவரைக்கும் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கு, விவரங்கள்.
அருணேஷ், இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை அதாவது பாரதிய ஜனதா ஆட்சியின் மூன்றாவது ஆட்சியாக இது இருக்கிறது. அதாவது தொடர்ந்து ஆட்சியாக இருந்தாலும் தொடர்ந்து மக்களின் கோரிக்கை என்பது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தவே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் திருச்சி மக்களை பொறுத்தவரை அதாவது கடந்த பட்ஜெட்டை விட இந்த பட்ஜெட்டில் வந்து விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது குறிப்பாக அந்த வீட்டு உபயோகப் பொருட்களாக இருக்கட்டும், அதே போன்று பல்வேறு எண்ணற்ற அன்றாட தேவைக்கான பொருட்களாக இருக்கட்டும், கேஸ் விலை உள்ளிட்ட பொருட்களாக இருக்கட்டும், இதனை விலை குறைந்த அளவில் நமக்கு இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு இருக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பை இருக்கிறார்கள். அதே போன்று சிறு குறு நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம் BHL, அதே போன்று சிப்காட் உள்ளிட்ட பல்வேறு தொழில் மையங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும் என்பது அவர்கள் கோரிக்கையாக இருக்கிறது. இதில் குறிப்பாக நாம் பார்க்கக்கூடியது சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அளிக்கப்படும் சிறப்பு சலுகைகள் ஒதுக்கப்படும் நிதியின் வாயிலாக திருச்சி மாவட்டத்தில் எண்ணற்ற சிறு குறு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக அரியமங்கலம் சிப்காட் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு உற்பத்தி திறன் அதிகரிக்க வேண்டும். அதே போன்று BHL இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு அது உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும் என்பது அவர்கள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. குறிப்பாக அரியமங்கலம் சிப்காடுகளுக்கு புதிய திட்டங்கள் மற்றும் சிறப்பு திட்டங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதே திருச்சி தொழிலாளர்களின் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திருச்சி மக்களின் எண்ணற்ற அதாவது கோரிக்கை என்பது விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், அந்த அளவுக்கு இந்த பட்ஜெட்டில் இடம் இருக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அருணேஷ்.
நிச்சயமாக பக்ருதீன், திருச்சி மாவட்ட மக்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விவரங்களுக்கு நன்றி.